நான் ஒரு பெரிய கோபக்காரன், பெரிய சண்டைக்காரன்.
I am a tempered man, able to lose my anger.
என்னுடைய teenage பருவத்து முதல் வாலிப பருவம் வரைக்கும் நான் நல்லவங்களோடு வளரல.
To my youth, I never mingled with good people.
நல்ல பீப்புளோடு நான் வளரல.
I was never brought up with good people.
ஒரு மோசமான ஒரு மனிதனாக நான் வளர்ந்தேன்.
I grew up even as a wicked person.
ஒரு சண்டைக்காரனும் கோபக்காரனுமாய் வளர்ந்தேன்.
I was a quarrelsome person.
ஆனால் கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தில் கொண்டு வந்தார்.
But God brought me to this blessing.
ஆனால் நான் கீழ்ப்படிதலில் தேறிட்டேன்னு நான் சொல்லலை.
I do not say that I'm perfected in obedience.
but தேவன் நடத்தின வழிகள், கற்றுக்கொண்ட வழிகளை நான் சொல்றேன்.
I tell you the way God taught me the ways.
ஒரு முறை ஒரு பாஸ்டருடைய மகனுடைய திருமணம் நடந்தது.
Once, the son of a pastor's wedding took,
ஊழியக்காரங்களாம் வந்திருந்தாங்க.
and the servants of God came.
கடைசியாக திருமணம் முடிஞ்சு சாப்பாடு போட்டாங்க.
And after the wedding was over,
பாஸ்டர்மாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜில் பெரிய stage இல்லை sir.
there was a big stage for the pastors.
அன்னைக்கு vegetable biryani,
That day, vegetable biryani was given.
அது கத்திரிக்காய் எல்லாம் வச்சாங்க.
So they kept all the vegetables in it.
இந்த பக்கத்தில் ஒரு தாத்தா உட்கார்ந்தார், வயசான pastor, right hand.
There was an elder
left hand என் வயசுக்கு ஒருத்தர் வாலிப, ரெண்டு பேரும் ஊழியக்காரங்க, நான் மத்தியில் உட்கார்ந்தேன்.
and left another worker was there.
எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறப்பட்டது.
And food was distributed to all.
ஜெபம் பண்ணாங்க.
They prayed.
முதல்ல சொல்லிட்டாங்க வெஜிடபிள் பிரியாணி.
Early itself, they said it's vegetable biryani.
நான் கை வச்சு ஜெபம் பண்ணேன்.
I laid my hands and prayed.
ஆனால் கை வச்சா உள்ள மட்டன் துண்டா இருக்கு.
I was able to feel the mutton piece.
என்னடா வெஜிடபிள் பிரியாணி தாங்க, நமக்கு மட்டும் இவ்வளவு பெரிய பீஸ் விழுந்திருக்கு.
How come I received such a big piece?
சரி, கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டேன்.
I closed my eyes and prayed. I said, pray.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், எல்லாருக்கும் வெஜிடபிள், எனக்கு மட்டும் கர்த்தர் பெரிய பீஸா வச்சிருக்கார்.
For all its vegetable biryani for me.
ஜெபம் முடிச்ச உடனே சாப்பிடலான்னு தூக்குனா பெரிய தவளை,
There was a big frog in it.
பெரிய தவளை
There was a big frog in it.
சும்மா அழகா வறுத்து வச்சிருக்கு உள்ள.
It's being fried and kept inside.
இது பிரியாணி கீழே இருந்து பண்ணானே, அந்த எண்ணெய் கொதிக்கும் போது கொதிச்சு உள்ள விழுந்துச்சு போல் இருக்கு. இது பொரிச்சு நேரம் எனக்கு வந்துருக்கு.
I do not know how it got inside the biryani and came into my plate.
சந்தேகம் இல்லாம பார்த்தேன் தவளை.
Without any doubt, I was sure it was a frog.
எனக்கு பசி போயிடுச்சு. அப்படியே வயிற்றுல இருந்து அடி வயிற்றுல இருந்து அப்படியே வாந்தி வர்ற மாதிரி இருக்கு.
I lost my hunger. I was on the point of vomiting.
நான் மெல்ல தாத்தாவை பார்த்தேன்.
I looked at the old pastor next to me.
ஐயா,
I said, "Sir, I showed him what was there in my plate.
அவர் பார்த்தார்.
He looked at it.
தம்பி, மூச்சு காட்டிடாத,
He said, "Never express yourself.
வாயை திறந்துடாத.
Never open your mouth.
இப்ப நீ ஏதாவது சொன்னீன்னா
If you say anything now,
பந்தி முழுதும் குழப்படி ஆயிடும்.
the whole feast would get spoiled.
பந்தி மூச்சு காட்டாத,
So never even utter a word.
சுத்தமா முடிச்சிரு.
<laughs> Just hold your breath."
எப்படிங்க முடிக்கிறது?
How can I hold my breath?
நான் சைனாக்காரன் இல்ல, நான் இந்தியன்.
I am not a Chinese to go for all these varieties of that to a pure Tamilian.
அது நான் pure தமிழன். எப்படி இந்த போச்ச தவளை சாப்பிடுறது?
<laughs> How to consume this frog?
சரி, அவரு சொன்னாரு, சாப்பிட வேணாம், அப்படி அமைதியாக யாருக்கும் தெரியாம ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிட்ரு.
You need not have to eat. You just keep the frog apart and eat.
ஆண்டவரே கிருபை தாரும்.
Lord, grant.
அந்த தவளையை மட்டும் அப்படியே ஒதுக்கி வச்சுட்டேன்.
I kept aside the frog.
ஒரு கையில தவளையை பிடிச்சுக்கிட்டேன்.
With <laughs> one hand I held the frog.
என் வழக்கத்தின்படி நான் சாப்பிட்டேன்னா இலையில ஒரு அரிசி இருக்காது, சுத்தமா தொடச்சிருவேன்.
So according to my tradition, if I eat, I never.
மட்டம் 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 மட்டம்னு சாப்பிட்டேன். எல்லாரும் விட ஸ்பீடாக சாப்பிட்டேன்.
So I eat the food fast.
ஒரு தம்பி ஓடி வந்தான், அங்கிள் ரொம்ப பசியா இருக்கு, இன்னும் இன்னொரு கண்டு வைக்கட்டுமா? ஏய்,
Uncle, whether you're very hungry, shall I place one more plate for you?
இப்பவே உள்ள இருக்கிறது வெளியே வந்துடுற மாதிரி.
I'm just scared as to when I would vomit.
வேண்டாம் தம்பி, ஃபுல்லா தவளையை தவிர மற்ற எல்லாம் சாப்பிட்டேன்.
I said, "No, son." <laughs> Apart from the frog thereof, I had my food.
இலையை மூடிட்டேன்.
And I closed my.
ஓடி வந்தான், அங்கிள் நான் எடுத்துடுறேன் அங்கிள். இல்லை இல்லை இல்லை, நானே எடுத்துறேன்.
He said, "I will take the food. No.
நீ வேற எடுத்து தவளை வேற குதிச்சு நான் வம்பு பிடிச்ச வேலை.
<laughs> By chance, if the frog comes to life, what would happen?
எடுத்து தவளையை பத்திரமா குப்பை தொட்டியில போட்டு
I threw the frog into the dustbin.
அந்த பெரிய பாஸ்டர் வந்தார்.
That elderly pastor came.
தம்பியை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார்.
He said, "Son, may the Lord bless you."
நான் நினைச்சேன், இந்த தாத்தாவை கேட்கறதுக்கு பதிலா
I considered, if I had not asked the,
இந்த பக்கத்துல பையன்கிட்ட கேட்டிருந்தா அந்த குளறுபடி தான்.
if I asked the boy next to me,
டேய் இங்க வாடா, என்னடா இது சாப்பாடு போட்டு எவனாவது சாப்பிட்ருப்பான்?
we would have, whether anybody would have taken,
சாப்பாட்டுல தவளை விழுந்து எவனாவது சாப்பிட்ருப்பான்?
whether anybody would have had the food then, I'm sure nobody.
நான் சொல்றேன், உங்க வீட்டுல தவளை உழ வேண்டாம்,
I tell you, so a frog need not come.
கொஞ்சம் ரெண்டு கல்லு உப்பு விழுந்துருச்சு,
Say, salt is added in excess.
உங்க வீடு எப்படி இருக்கும்?
Well, how about your house?
எனக்கு தெரியுங்க, சில வீடுகளில் மனைவி தெரியாம ஒரு முறை ரெண்டு உப்பை போட்டுட்டா அன்றைக்கு தீபாவளி தானே
If the wife adds salt in excess, I believe you had it.
சொல்லுங்க.
தெரியாம ஒரு முடி விழுந்துருச்சுங்க.
So subconsciously the hair has fallen.
தெரியாம ரெண்டு சில மதியானம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருக்கா போட்டதை மறந்து இன்னொருக்கா போட்டிருப்பான்.
So forgetting that they have already added, they add one more.
நீங்க வானத்துக்கு பூமி குதிக்கலையா?
Whether you are not jumping between heaven and earth,
வானத்துக்கு பூமி குதிக்கலையா?
whether you are not jumping between heaven and earth,
அவங்க வேணும்னே போட்டாங்க உப்பு,
whether they have wantedly added salt,
வேணும்னே முடிய பிடிச்சி போட்டு உள்ள போட்டு உனக்கு சாப்பிட்டு தின்னு தொலைன்னு போட்டாங்க.
whether she has plucked her hand, thrown into the food wantedly.
இன்னைக்கு நிறைய வீடுகளில் சண்டை எங்க தெரியுமா?
In several houses, where does quarrel start?
இந்த சாப்பாட்டில்.
It's in the dining table.
அவன் எத்தனையோ கரிசனை எடுத்து எத்தனையோ பிரயாசம் எடுத்து ஒரு சாப்பாட்டை வச்சா
With a lot of care and observation they give you.
அதில் ஒரு குறைவு இருக்கலாம், ஒரு அதிகம் இருக்கலாம்.
It may be in excess or in short.
விசுவாசிகளாகிய எங்க எப்படி டீல் பண்றீங்க?
You, the believers, how do you deal the situation?
அன்றைக்கு சண்டை இல்லையா?
Whether there's any,
அன்றைக்கு சமாதானம் போச்சா?
whether you lost peace,
நான் சொல்லுவேன், ஒரு முடி விழுந்துடுச்சு,
say hair has fallen,
ஒரு கல் விழுந்துருச்சு,
or a stone has fallen,
ஏதோ விழுந்துருச்சுங்க.
something has fallen.
உங்க அன்றைக்கு உங்க அப்பா ஆசீர்வாதமான அப்பமா இருந்துச்சா?
Whether that,
எத்தனை பிரச்சனை, எத்தனை சண்டை.
look at the problems and look at the quarrel.
இன்றைக்கு நிறைய வீடுகளில் சண்டை எங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த உப்பு போடலை, சரி போடலை.
In many houses,
இது பெந்தெகோஸ்தே நடக்கிற சொல்றேன் நான், அவிசுவாசி வீட்டில் இல்லை.
I tell you what happens in Pentecost. Not amidst unbelievers.
நான் தைரியமா சொல்றேன், 45 வருஷம் எங்க விவாக வாழ்க்கை நடத்துறேன்.
I tell you boldly, 45 long years of her married life.
N wife கல்யாணம் பண்ணி வரும்போது என் ஒய்ஃபுக்கு ஸ்டவ் கொளுத்த தெரியாது.
When I got married to my wife, she never knew how to light a stove.
கையை வச்சு சொல்றேன், Stove கொளுத்த தெரியாது.
She never knew how to light a stove.
அவ்வளோ செல்லமாக வளர்ந்தாங்க.
So she was,
ஆனால் நான் ஒன்னா நம்பர் சமையல்காரன்.
but I knew cooking very well.
என்ன மாதிரி இங்கே ஒருத்தருக்கும் சமைக்க மாட்டீங்க.
I believe none of you can cook it.
I am a best cook.
I'm the best cook.
13 வயசுலேருந்து 21 வயசு வரைக்கும் மளிகை கடையில் கற்றுக் கொடுத்தது சமையல்.
From the age 13 to 20, 21, they told me how to cook in the provision stores.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகுது.
Glory.
அவ்வளோ ருசியாக சமைப்பேன், அவ்வளோ ருசியாக சாப்பிடுவேன்.
So deliciously I used to cook and deliciously I used to eat.
ஆனால் எனக்கு கிடைச்சவா
But the wife who came for me,
stove கொளுத்த தெரியாதுன்னா எங்கள் வீட்டு சாப்பாடு எப்படி இருந்திருக்கும்?
just imagine how our meals would have been.
ஆனால் ஒன்று தெரியுமா, இன்றைக்கு என் ஒய்ஃப் வந்து international cook.
Do you know one thing? My wife is an international cook today.
என் பொண்ணு ஒருத்தி அமெரிக்காவில் உட்கார்ந்துருக்கா, அவ இவளை மிஞ்சின குக்கு.
My girl, she's a greater cook than her.
அவ்வளவு பேரை குக்கு பண்ண வச்சுட்டேன்.
So
ஒரு நாளாகிலும் என் ஒய்ஃப் சொல்ல மாட்டாங்க.
Not a single day the wife would have said,
என்றைக்காலும் 45 வருஷத்துல ஒரு நாள் ஏம்மா உப்பு போடல?
oh, 45 years, why you have not added salt?
N wife கேட்டிருக்க, ஏங்க எப்படிங்க இதை சாப்பிட்டீங்க, என்ன விஷயம், உப்பே போடலையே?
How come you had the food?
அப்படியா போட்டுக்க, உனக்கு தேவையான போட்டுக்க, நான் சாப்பிட்டேன்.
I never added salt.
45 வருஷம் எங்கள் வீட்டில் சாப்பாட்டு no problem.
There wasn't any problem for food for 45 years.
சிலருக்கெல்லாம் சோறை வச்சிங்கன்னா போதும், அதுக்கு ரைஸுக்கு ஒரு குறை சொல்லுவான்.
The moment you place food for certain, and he'll,
இந்த ரைஸ் கொஞ்சம் மெல்லிசா இருந்திருக்கலாம்,
this rice is less, it should be fine.
ஏன் தடியா இருந்தா உள்ள போவாதா, மெல்லிசா இருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கலாம்.
Whether if it is fat, whether it will not go in your throat. It should be very fine. You should have added more salt. You should have added chilies more.
1008 நொட்டை சொல்லி அவங்கள நோக அடிச்சு தான் வெளியே வருவான்.
Lot of shortcomings, you pain them and you come out.
ஏப்பா எதுக்கு இது? ஒரு சாப்பாடு ஆசீர்வதிச்சப்பட்ட சாப்பாடு. ஆனால் நிறைய பேர் வீட்டில் சாப்பாடே சண்டைக்கு காரணம்.
Food is that For me, the food becomes a place where you quarrel.
நான் சொல்றேன், இன்னைக்கு உங்க வாழ்க்கை யோசித்து பாருங்க.
I tell you, consider in your life, it's a small matter.
சின்ன விஷயம்தான் brother. உங்க வீடுல ஆகாரம் ஆசீர்வாதமான ஆகாரமா இருக்கா, இல்ல சண்டையின் ஆகாரமா இருக்கா?
Whether in your house your food is blessed or whether it's a quarrelsome food.
நிறைய வீடுகள்ல சண்டையை கொண்டு வர்றது சாப்பாடு.
I tell you, in many houses is the food that brings about the quarrel.
உங்க சமாதானத்தை கெடுக்கிறது, உங்க நிம்மதியை கெடுக்கிறது.
It spoils your peace. It spoils your calmness.
நான் சொன்னேன், அன்றைக்கு எனக்கு அருவருப்பு கீழ்ப்படிய முடியாதுங்க, செய்ய முடியாது.
That day I could not obey. I could not do anything.
ஆனால் நான் கீழ்ப்படிந்தேன்.
Yet I obeyed.
நான் இன்னும் சொல்வேன், நானா அந்த மனுஷன் மட்டும் அப்படியே உள்ள ஒழுங்கிருந்தானே ஒழுங்கிருப்பேன்.
If I tell you more, if that person would have asked me to swallow it up, I fear the Lord and says that.
கர்த்தருக்கு மகிமையா சொல்றேன்.